இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது தனுசு ராசி என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறார். பொதுவாக 4ஆம் இடத்துக்கு வந்து சனி பகவான் பயிற்சி ஆகக்கூடிய காலம் அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா என்ன? பொதுவாகவே இந்த இருக்கிற வயதில் இளம் வயது வந்து பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஓடுகிற பாம்பை மிதிக்கிற வயசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, கல்ல தின்னால் கூட ஜீரணமாகும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இளம் வயதில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து தேவையில்லாத பய உணர்வு கொடுக்கக்கூடிய, எதிர்காலத்தை பற்றி தேவையில்லாத பய உணர்வு கொடுக்கக்கூடியது, அல்லது எதிர்காலத்தை பற்றிய தேவையான சிந்தனைகளை கொடுக்கக்கூடியது. இன்னைக்கு நல்லா இருக்கிறோம் அப்படிங்கிறத விட அடுத்து வரக்கூடிய எதிர்காலத்துக்கு நல்லா இருப்போமா அப்படிங்கிற விஷயத்தை யோசிக்க வைக்கக்கூடிய அமைப்பில் இந்த அர்த்தாஷ்டம சனி அமைங்கிறது உண்மையான விஷயம். எவ்வளவோ நல்ல உடம்பு இருந்துகிட்டு இருந்தால் கூட, எவ்வளவோ உடைப்பயிற்சி, எவ்வளவோ நடைப்பயிற்சி இருந்துகிட்டு இருந்தால் கூட, அந்த நடைப்பயிற்சிக்கு மேலாக ஒரு சில நன்மையான பயிற்சிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பயிற்சி அமையுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில டென்ஷன் அப்படிங்கிற மன உளைச்சல் அப்படிங்கிறதுக்காக யோகாவுக்கு போவாங்க. யோகாவுக்கு போகிறது கூட ஒரு டென்ஷனாக போகக்கூடிய சூழல் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் ஆற அமர யோசிக்க வைக்கக்கூடிய அமைப்பில் இந்த சனி பயிற்சி அமைய போகுது.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.